அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் சொத்து வாங்கினா எப்படி இருக்கும்? மனசுக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக இருக்குங்க. நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினத்துக்கு அருகாமையில், அதுவும் அயோத்தியப்பட்டினத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலில் ஒரு சூப்பரான ஒரு ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி இருந்தால் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாலுமேங்க. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரே ஒரு கிலோமீட்டரில், அதுவும் இத்தனை சிறப்பு அம்சங்களோட இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. D T C P and RERA approval கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. முப்பத்தி மூணு அடியில் மிக பிரம்மாண்டமான தார் சாலை, தார் சாலையின் இருபுறமும் ட்ரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட், அது மட்டும் இல்லாமல் மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோட இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடச்சிட்ருக்குங்க. இன்னும் என்ன தயக்கம் மக்களே, ஒரு இயற்கையான இடத்துல உங்களுக்கான ஒரு வீட்டுமனை பிரிவு, அதுவும் ஒரு கேட்டடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு இருந்தால் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு நிமிஷம் கனவு கண்டு பாருங்கள். அந்த கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. இன்னும் என்ன தயக்கம் மக்களே, ஃபோனை எடுங்க, nine three six three nine three one four zero six call பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டுமனை பிரிவினுடைய விலையும் எக்ஸாக்ட் லொக்கேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் விலையில் சிறப்பான சலுகைகளும் இருக்குது, கண்டிப்பாலுமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய சேனல் மூலிமா யாரெல்லாம் வரீங்களோ கண்டிப்பாலுமே அவங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் இந்த வீட்டுமனை கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு மனதார தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.